வேற யாரும் கேட்காத, வேற யாரும் காணாத. ஆமென். எசேக்கியேலை கேட்க வைக்கிறார், எசேக்கியேலை பார்க்க வைக்கிறார். இதற்கு எசேக்கியேல் செய்த ரெண்டு காரியங்கள். ஒன்று, பிடிய விடல, பிடி விடல. என்ன பிடி? கர்த்தர் கையை பிடிச்சு இழுத்துட்டு போனார்ல. ஆமென். அதாவது பிடிக்காத ஒரு இடத்துக்கு பிள்ளைங்களை இழுத்துட்டு போனீங்கன்னா அந்த பிள்ளைங்க என்ன செய்ய பார்ப்பாங்க தெரியுமா? கையில இருந்து நழுவ பார்ப்பாங்க. இல்ல, ஆழத்துக்கு போக போக எசேக்கியேல் கையில இருந்து நழுவ பார்க்கல, இன்னும் கையை கொடுக்கிறார். பிடிய விடல, பிடிய விடல. இந்த ஆழம் கர்த்தர் விரும்பி கொண்டு போற ஆழம், கர்த்தர் விரும்பி கொண்டு போற ஆழம். அவர் விரும்பி கொண்டு போன பாதையில நீ பிடி விடாம நிக்கிறேனா, அன்பு உள்ளமே, நீ விரும்புறதுக்கு மேலானதொன்றை கர்த்தர் உனக்காய் வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் பிடி விடாம நிக்கிறியா சில ஆழத்துல? இன்னும் பிடி விடாமல் இருக்கிறீர்களா சில ஆழத்துல? கர்த்தருடைய அதிசயம் முழங்க போகிறது. பிடி விடல, கையில் அந்த பிடி நழுவ விடல. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போக பிடிக்கலன்னு நம்ம பெற்றோர் இழுத்துட்டு போவோம். இழுத்துட்டு போகும்போது பிள்ளைங்க அந்த கையை தட்டி விட, டியூஷனுக்கு போகும்போது இழுத்துட்டு போவோம், கையை தட்டி விட பார்ப்பாங்க. இங்க எசேக்கியேல் ஆழத்துக்கு கொண்டு போக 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 கையை தட்டி விடல. ஆமென். சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் பேசுகிறார். இதுவரை நீ கை தட்டல, கையை தட்டி விடல, கையை விட்டு நழுவல. கர்த்தர் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்பு? இந்த ஆழத்தில் தேவனுடைய சத்தம் உனக்காய் தொனிக்கும். மனுப்புத்திரனை இதை கண்டாயா? பிடி விடல.